Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஆவி உலக பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்குது. வருகின்ற பதிமூணாம் தேதி இன்னைக்கு நம்மளுடைய கதிரேசன் ஐயா அறக்கட்டளையில் நடக்கிருக்கு. கண்டிப்பாக இந்த வகுப்புக்கு கட்டணம் இருக்குது. இந்த கட்டணம் எதுக்காக வாங்குறோம்னா, மாதந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா ஊனமுற்றோர்களுக்கு, ஏழைகளுக்கு அன்னதானம், அதே மாதிரி வந்து சிறப்பு குழந்தைகள், மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு இயந்திர உதவிகளும் துணிமணி உதவிகளும் படிப்பு உதவிகளும் நம்ம தொடர்ந்து நம்ம கதிரேசன் ஐயா அறக்கட்டளை சார்பாக செய்து கொண்டிருக்கோம். நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த கட்டணத்துக்கான முழு கிரெடிட் வந்து அவங்களுக்கு தான் போக போகுது. அதுக்காக மட்டும்தான் நம்ம இந்த கட்டணம் தீர்மானம் செஞ்சுருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு கீழே வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. இந்த வகுப்பில் சேர்ந்து நிறைய விதமான அமானுஷ்யமான நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இதில் முக்கியமாக ஆவிகளை எப்படி தொடர்பு கொள்வது, அதுக்கான சிறப்பான சில டூல்ஸ் எல்லாம் இருக்குது. டூல்ஸுன்னு சொல்கிறது சிறப்பான சூட்சும வழிகள் தான். நான் என்னுடைய வாழ்க்கையில் இந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேன்னா அதுக்கு அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் மட்டும்தான் காரணம். நான் பெற்ற இன்பத்தை எல்லாரும் பெறணும். அதே மாதிரி கீழே வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க நேரடி வகுப்பு மட்டும்தான், ஆன்லைன் மூலியமாகலாம் வகுப்பு இல்லை. தயவுசெய்து நேரடி வகுப்புக்கு வரவங்க, கற்றுக்கணும்னு சொல்லக்கூடிய ஆர்வம் இருக்கிறவங்க மட்டும் இதில் வந்து பயணித்தா போதும். இது மூன்று மாத வகுப்பு. இந்த மூன்று மாத வகுப்புக்கு தான் நம்ம அந்த கட்டணம் தீர்மானம் செஞ்சுருக்கோம். எதையுமே இலவசமாக செய்தால் நீங்கள் பிரயோஜனம் இருக்காது. அப்படியே கட்டணம் வாங்கினாலும் அது ஒரு உபயோகமாக இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். நீங்களும் எங்களோட சேர்ந்து பயணிங்க. கண்டிப்பாக கீழே வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். உங்கள் கூட பேசுனது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் வணங்கக்கூடிய அற்புத மகான் கதிரேசன் ஐயா எல்லா விதமான அனுகிரகத்தையும் உங்களுக்கு கொடுக்கட்டும். வணக்கம்.